Hi, welcome to Keerthi kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சோள பனியாரம் அண்ட் சட்னி பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல வெள்ளை சோளம் ஒரு கப் எடுத்திருக்கேன். சோளம் எடுத்து அதே கப்பில் ஒரு கப் இட்லி அரிசி, இது ரெண்டுத்தையும் நல்லா ஒரு நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். அரிசி எடுத்த அதே கப்பில் அரை கப் வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து வந்து ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும். அரிசியும் சோளமும் சேர்த்து ஊற வச்சிடலாம். ஒரு நாலு மணி நேரம் வரைக்கும் ஊறணும். இது நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இதை கிரைண்டரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு அரைச்சிடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்க மாவு இது ஒரு எட்டு மணி நேரம் நல்லா புளிச்சு வரணும். மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒன்றா கலந்து விட்டுட்டு ஒரு சின்ன கிண்ணத்தில் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். இப்போ ஊற்றுறதுக்கு மட்டும் மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால அரை கிளாஸ் தண்ணி விட்டு இதை கலந்து விட்டுறேன். கலந்ததுக்கப்புறமா பணியாரத்துக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டு கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரணும். கடலைப்பருப்பு செவந்துருச்சு. இப்போ நறுக்கி வச்சிருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பெரிய வெங்காயம் நைஸாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக. அது நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாயும் நல்லா குட்டி குட்டியாக நைஸாக நறுக்கியிருக்கேன். நறுக்கி வச்சிருக்கிற கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா வதக்கி விட்டுடலாம். ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கினா போதும் வெங்காயம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை நம்ம எடுத்து வச்சிருக்கிற பணியார மாவில் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு வேணுமான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு வேணும்னா கொஞ்சமாக கலந்துக்கோங்க. எனக்கு உப்புலாம் கரெக்டாக இருக்குது. இப்போ மாவு நல்லா கலந்தாச்சு. அடுத்தது நம்ம புதினா சட்னிக்கு வதக்கி வச்சிடலாம். அடுப்பில் பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எட்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகாய் நல்லா செவந்த உடனே பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கினோடனே ரெண்டு பெரிய தக்காளி இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இதில் இப்போ நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற புதினாவை சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு கை புதினா சேர்த்துருக்கேன். புதினா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி புதினா எல்லாமே நல்லா சேர்ந்து வதங்கி வந்துருச்சு. இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம் சட்னியை. இப்போ நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. சட்னிக்கு தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய கடுகு பொரியட்டும். உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா செவந்தோடனே இதை சட்னியில் சேர்த்துடலாம். நம்ம நம்மளுடைய புதினா சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பணியாரம் ஊற்றிடலாம். அடுப்பில் பணியாரக்கல் வச்சு கல் சூடானதும் எல்லா குழியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம் முதல்ல. அப்போ தான் நம்மளுக்கு பணியாரம் திருப்பும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை அரை அரை கரண்டியாக எடுத்து எல்லா குழியிலையும் சேர்த்துடலாம். இந்த மாதிரி நல்லா ஊற்றிக்கோங்க. அந்த குழியில் முக்கால் குழிக்கு மாவு இருந்தால் போதும், கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாக எல்லா பணியாரமும் ஊற்றியாச்சு. இதை மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சிடலாம். ஒரு சைடு நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு சைடு செவந்து வெந்து வந்துருச்சு. இதை நம்ம திருப்பி விட்டுடலாம். பொறுமையாக அந்த மாரி திருப்பி விட்டிங்கன்னா அழகாக வரும். ஏன்னா நம்ம முதல்ல குழியில் எண்ணெய் விட்டதுனால அழகாக திருப்ப வந்துடும். திருப்பி விட்டுட்டு திருப்பி ஒரு ஸ்பூன் எண்ணெய் எடுத்து எல்லா பணியாரத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுடலாம். விட்டுட்டு இன்னொரு மூணு நிமிஷம் மூடி வைக்கலாம். இதை ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்து வந்துருச்சு. சூப்பராக இருக்கும் நம்மளுடைய பணியாரம். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் இப்போ எடுத்துடலாம். நம்ம நம்மளுடைய வெள்ளை சோள பணியாரமும் புதினா சட்னியும் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.